ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 11, ஸ்லோகம் நம்பர் 4. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். மன்யசே யதி தச்சக்கியம் மயா திரஷ்டுமிதி பிரபோ யோகேஸ்வர ததோ மே த்வம் தர்ஷயாத்மானமவ்யயம். பதச்சேதம் இருக்கு, எழுத ஆரம்பிங்கோ. தச்சக்கியம், தத் ப்ளஸ் சக்கியம், இச்சு போடக்கூடாது, இத்து போடணும். சான்ஸ்கிரிட் இல்லாத வாழ்க்கை மெயினாக. தத் ப்ளஸ் சக்கியம். திரஷ்டுமிதி, திரஷ்டும் ப்ளஸ் இதி, தர்ஷயாத்மானமௌவ்யயம். தர்ஷயக ப்ளஸ் ஆத்மானம் ப்ளஸ் ஔவ்யயம். அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்களை பார்க்கலாம். பிரபோ எம்பெருமானே, யோகேஸ்வர யோகேஸ்வரா, தத் அது, மயா என்னால், திரஷ்டும் காண, சக்கியம் இதி முடியும் என்று, கன்ஜங்ஷன் நீ, யதி மன்யசே கருதினால், அதாவது நினைத்தால், தஹ அப்போது, துவம் நீ, ஔவ்யயம் அழிவற்ற, ஆத்மானம் உன்னை, மே எனக்கு, தர்ஷய தர்ஷனம், கன்ஜங்ஷன் காட்டி அருள்வாய். இதனுடைய சம்மரி பார்க்கலாம். எம்பெருமானே யோகேஸ்வரா, அது என்னால் காண முடியும் என்று நீ நினைத்தால் அப்போது நீ அழிவற்ற உன்னை எனக்கு தரிசனம் காட்டி அருள்வாய். மாப்தம். சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.